வணக்கம். திடீரென கரண்டியை எடுத்துக்கொண்டு சமைக்க ஆரம்பித்த துணை முதலமைச்சர் udhayanidhi. உணவு திருவிழாவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே அவர் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
அதாவது
அதாவது துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்ற போது அவர் மீது எதிர்க்கட்சியினர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர்.
அப்போது
அப்போது அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் தன்னுடைய செய்கையின் மூலம் தக்க பதிலடி கொடுப்பேன் என துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தெரிவித்திருந்தார்.
அதற்கேற்றாற்போல்
அதற்கேற்றாற்போல் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் பம்பரமாய் சுற்றிச் சுழன்று வேலை பார்த்து வருகிறார் udhayanidhi அவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பெரும்பாலான பணிகளை தற்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்.
சென்னை
சென்னை மட்டுமின்றி பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களும் மேற்கொண்டு அங்கும் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் udhayanidhi அவர்கள்.
அந்த வகையில்
வகையில் நேற்று முன்தினம் கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த udhayanidhi அவர்கள் நேற்றைய தினம்தான் மீண்டும் சென்னை திரும்பினார்.
இந்த நிலையில்
நிலையில் நேற்று இரவு சென்னை மெரினாவில் நடைபெற்ற உணவுத் திருவிழாவில் கலந்து கொண்ட udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் இயங்கி வரும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் unavu thiruvila chennai Marina கடற்கரையில் நேற்று தொடங்கியது.
இந்த
இந்த உணவு திருவிழாவை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் உணவு திருவிழாவின் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பார்வையிட்டார்.
அப்போது
அப்போது சுய உதவிக் குழுவினரால் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் சாப்பிட்டு பார்த்து மகிழ்ந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த உணவு திருவிழாவில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரம்மாண்டமான கேக் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது.
அப்போது
அப்போது அந்த இடத்திற்கு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் சென்றவுடன் அங்கிருந்த சமையலர்கள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை அருகில் அழைத்து தயாரிப்பிற்கு உண்டான மூலப்பொருட்களை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கையால் போட வைத்தனர்.
கேக்
அதன்படி கரண்டியுடன் களத்தில் குதித்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கேக் தயாரிப்பிற்கான மூலப்பொருட்களை போட்டு கலக்கிவிட்டார்.
உணவு
திருவிழாவிற்கு சென்ற udhayanidhi அவர்கள் அங்கு கிறிஸ்துமஸ் கேக் தயாரிப்பிற்கான பணியில் இறங்கி வேலை பார்த்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
சென்னை
மெரினாவில் நடைபெற்று வரும் இந்த உணவு திருவிழாவானது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. பார்வையாளர்கள் மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் இரவு எட்டு முப்பது வரை அனுமதிக்கப்படுகின்றனர்.
இதற்கான
இதற்கான அனுமதி இலவசம். உணவு திருவிழாவில் அறுபத்தி ஐந்து சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மகளிர் மூலம் மொத்தம் முப்பத்தி ஐந்து உணவரங்குகள் தயார் நிலை உணவரங்குகள் அமைக்கப்பட்டு நூறு வகையான உணவுகள் வழங்கப்படுகின்றன.
ஏழு இத்துடன்
இத்துடன் மக்களை கவர இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நேற்று தினம்
தினம் சென்னை மெரினாவில் உணவு திருவிழாவை தொடங்கி வைத்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அதனைத் தொடர்ந்து உணவரங்கிற்கும் சென்று பல்வேறு உணவுகளை ருசி பார்த்ததோடு மட்டுமல்லாது கிறிஸ்துமஸுக்காக அங்கு தயாரிக்கப்பட்டு வரும் கேக் செய்யப்படும் பணியிலும் பங்கெடுத்து உதவிய துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
ஒவ்வொரு.